Kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் கோயில் ஸ்டைலில் புளியோதரையும் அப்புறமா சுண்டலும் தான் பார்க்க போகிறோம். இந்த புளியோதரைக்கு புளி பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ லைவில் போட்டிருக்கேன். அதை வேணும்னா அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த புளி ரசத்தை வச்சு நம்ம இன்றைக்கி புளியோதரை எப்படி கிளறது, அப்புறமா சுண்டல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த புளியோதரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு முறை செய்து பாருங்கள். இதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் இதில் கடுகு சேர்க்கலை, ஏன்னா நம்ம அந்த புளி ரசத்துலேயே கடுகு சேர்த்து தான் தாளித்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் நான் கடுகு இப்போது சேர்க்கலை. சாதத்துக்கு தேவையான தாளிதம் மட்டும்தான் இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லாவே வறுந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நிலக்கடலை பருப்பு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 கொத்து அளவு கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வந்து நான் வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வேர்க்கடலையில் இருக்க தோலெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். நம்ம தோலோட கூட அப்படியே முழுமையாக சேர்க்கலாம், அதுவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போது நான் அரைப்படி அளவு அரிசி எடுத்து நல்லா உதிரி உதிரியாக சாதம் வடித்து வச்சுருக்கேன். சாதம் நல்லா பொங்கி வரும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வடிச்சுக்கோங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சாதத்துலேயும் கொஞ்சம் உப்பு சுவை இருந்தால் தான் இந்த புளி சாதம் நமக்கு சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நான் ஆல்ரெடி இந்த புளி ரசம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம தாளிப்பு செய்து வச்சுருந்ததை சாதத்தோடு சேர்த்துட்டோம். இது கூடவே நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த புளி ரசத்தையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நம்ம சாதத்தை நல்லா கிளறிக்கலாம். சாதம் வடித்து எடுத்ததுக்கப்புறமா இது போல் ஒரு பேசனில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 100 ml அளவு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து ஃபேன் கடியில் வச்சு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாதம் நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வரும். கண்டிப்பாக அந்த ப்ராசஸை நீங்கள் செய்யணும். நம்ம சாதம் கிளறும் போது ஆயில் விட்டு கிளற வேண்டாம். சாதத்தை நம்ம பாத்திரத்தை விட்டு பேசனுக்கு மாற்றிட்டதுக்கப்புறமா 100 ml அளவு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து கலந்து கிளறி விட்டு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. சாதம் நல்லா முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம இந்த புளி ரசத்தையும் தாளிதத்தையும் சேர்த்து நம்ம கிளறணும். அப்போ தான் சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ரசம் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துட்டோம். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு டேஸ்ட் பார்க்குறேன். இந்த ஸ்டேஜில் உப்பும் புளிப்பும் நமக்கு கம்மியாக இருந்தால் சேர்த்துட்டு கிளறிக்கலாம். எனக்கு புளி ரசம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். உப்பும் கம்மியாக இருந்தது, நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். நம்ம புளி ரசம் வைக்கும் போதுமே உப்பு சேர்த்துருப்போம். அதுவும் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இது போல் கிளறிக்கலாம். நம்ம புளி ரசம் வைக்கும்போதே கடலைப்பருப்பு இந்த வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா ரசத்தை ரெடி பண்ணிட்டோன்னா அதில் நல்ல புளிப்பு சுவை ஏறிட்டு சாப்பிடும் போது அந்த கடலைப்பருப்புலலாம் புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம அப்போ புளி ரசம் செய்யும் போது சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி சாதம் ரெடி பண்ணும்போது நம்ம தனியாக ஒரு தாளிதமாக கொடுத்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கருவேப்பிலைகளும் சேர்க்கும் போது நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ மறுபடியும் நம்ம உப்பு புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக ரெடியாக இருக்குது. இப்போ ஸ்கூலுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸாக இதை ரெடி பண்ணி கட்டி கொடுக்கலாம். இந்த புளி சாதம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு முறை நம்ம இந்த புளி சாதம் செய்து கொடுக்கலாம் லஞ்ச் பாக்ஸுக்கு. நீங்கள் இந்த புளி ரசம் வச்சு வச்சிட்டிங்கன்னா நமக்கு ஒரு வாரத்துக்கு கூட அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. வெளியவே வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை.
நம்ம எப்போல்லாம் செய்கிறோமோ அப்போ இந்த தாளிதம் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம இந்த புளி பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கிறதையும் போட்டு நம்ம புளி சாதம் கிளறி எடுத்துக்கலாம். இப்போ பாங்க நம்ம சுண்டல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த புளி சாதத்துக்கு இன்றைக்கி சுண்டல் தான் தொட்டுக்க கொடுக்க போகிறேன். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவு சுண்டலை எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். குக்கரில் போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு சுண்டல் முங்குற அளவு தண்ணி சேர்த்துட்டு 4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு ஒரு தாளிதம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாயை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கேன். சுண்டலில் நம்ம உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு இருந்தால் போதுமானது. இப்போது 2 கொத்து போல் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதை கலந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் இருந்தால் கூட நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். அது சாப்பிட்றதுக்கு இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் துருவல் சேர்க்காம வெறுமனே சுண்டல் மட்டும்தான் சேர்த்து பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம் சுண்டல், அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டோன்னா இப்போ நமக்கு சிம்பிளாக சுண்டலும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். சுண்டல் வெந்தாலே போதும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம இந்த ரெசிபியும் செய்திடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு புளி சாதமும் ரெடியாக இருக்குது, சுண்டலும் ரெடியாக இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த புளி ரசம் எப்படி வச்சுருக்கோன்னு செக் பண்ணி பார்த்துட்டு செய்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் கூட ஷேர் பண்ணுங்கள்.